இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். உதவியற்ற சிறுமையானவனை அவர் விடுவிப்பார். சங்கீதம் 72:12. கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் அவர் விடுவிப்பார். தாவீது ஒவ்வொரு முறையும் தன்னுடைய சூழ்நிலைகளெல்லாம் தேவனையே சார்ந்திருப்பதை தொடர்ச்சியாக பார்க்க முடிகின்றது. இன்றும் கர்த்தர் எளியவர்களாகிய நம்மை விடுவிப்பார். பலவீனனுக்கும் எளியவனுக்கும் அவர் மனதிறங்குகிறார், உதவி செய்கிறார். தேவன் எளியவர்களை ஒரு நாளும் மறந்து போவதில்லை. அவர்களுடைய காரியத்தில் நீதி செய்ய விரும்புகின்றார். சிறுமைப்பட்டவர்களுக்கு உதவி செய்பவன் பல ஆசீர்வாதங்களை பெறுவான். தொல்லைகள் வரும்போது கர்த்தர் அவனை மீட்பார். ஏழ்மையும் தேவையும் கொண்ட ஜனங்கள் தண்ணீருக்காக அலைவது போன்று நமக்கும் உதவ யாரும் இல்லாத சூழ்நிலைகள் இருக்கலாம். அவ்வேளையில் நம் ஜெபத்திற்கு இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் தாமே பதிலளிப்பார். அவர் நம்மை கைவிடவும் மாட்டார், நம்மை விட்டு விலகவும் மாட்டார். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உதவியற்ற எங்களை விடுவிக்கிறவராக நீர் இருக்கிறீர். அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.